മൂതൂർ നീതിമന്ത്രത്തിലേ കഞ്ചി കാഴ്ചവുടപ്പിക്കുന്ന തട അകറ്റാങ്കിൽമന്ത്രത്തിലേ പല കവികളെ എഴുപ്പിയോം தென்னிலங்கையிலே பாட்சோறு கொடுப்பது சட்ட விரோதமாகாது என்றால் இவ்வாறு வடக்கு கிழக்கிலே கஞ்சி கொடுப்பது சட்டவிரோதமாகும் என்று கேள்வி எழுப்பியிருந்தோம் இதை இவ்வாறே தொடரவிட்டால் எதிர்காலத்தில் வீடுகளில் கஞ்சி காய்ச்சி உங்குகின்றவர்களை கூட போலீசார் கைது செய்யக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தோம் எங்களுடைய வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த தடையை அகற்றி மற்ற வழக்கிலே சந்தேக நபர்கள் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது ஆகவே அவர்களையும் விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது உண்மையில் இந்த இடத்தில் நான் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்னோடு சேர்ந்து பத்துக்கும் அதிகமான முஸ்லீம் சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள் தங்களுடைய பூரணமான ஆதரவை எனக்கு வழங்கியிருந்தார்கள் அதிலும் விசேடமாக சில சட்ட நுணுக்கங்கள் பற்றி என்னோட கலந்து ஆலோசித்து என்னை வழிநடத்தி இருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும் இத்தகைய ஒரு ஆதரவை பங்கு பெற்றலை நான் எதிர்பார்த்திருக்கவில்லை அந்த வகையில் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இது எதிர்காலத்தில் தமிழ் முஸ்லீம் இன ஒற்றுமைக்கும் வலுச்சேர்க்கின்ற ஒரு வழக்காக அமையும் என்று நம்புகின்றோம் நீதிக்கான எங்களுடைய போராட்டம் தொடரும்